பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாய் உள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, அன்பிற்கு இனிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்ஷா அல்லாஹ் 2026இல் தமிழ்நாட்டில் பொது தேர்தல் வருகிறது. சட்டமன்றத்திற்கு பொது தேர்தல் வருவதற்கு முன்னாலேயே பீகாரை தொடர்ந்து, மகாராஷ்டிரா பீகாரை தொடர்ந்து தமிழ்நாடு, குஜராத், மேற்கு வங்கம், அஸ்ஸாம் போன்ற ஒரு 12 மாநிலங்களுக்கு SIR என்கிற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர திட்டம், வாக்காளர் திருத்தம், சிறப்பு தீவிர திருத்தம் என்கிற பெயராலே இன்றைக்கு மக்களை பயமுறுத்துகிற ஒரு சூழலை மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவராக இவர் வந்ததிலிருந்து தேர்தலில் எவ்வளெல்லாம் தில்லுமுழுகள் செய்ய முடியுமோ அத்தனையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மகாராஷ்டிராவிலே தேர்தலிலே தில்லுமுள்ளு செய்து இந்தியா கூட்டணி வரவிடாமல் தடுத்ததை கேள்வியாக கேட்டு அதற்கு இதுவரை தேர்தல் ஆணையத்தில் இருந்து பதில் வரவில்லை. அதேபோல் சட்டமன்ற தொகுதியிலே கர்நாடகத்திலே ஜெயித்த தொகுதிகளெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலிலே தோற்கிறார்கள் காங்கிரஸ். அதற்கு பிறகு அங்கிருக்கிற வாக்காளர் பட்டியல் சரிபார்க்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தை தொடர்பு கொண்டால் அவர்கள் இவர்களுக்கு எந்த ஒத்துழைப்பும் தருவதற்கு தயாராக இல்லை. அதற்கு பிறகு சில மணி நேரங்களில் முடிந்து போகக்கூடிய ஒரு நிகழ்வை 6 மாதங்களாக ஒரு சட்டமன்ற தொகுதியை ஆய்வு செய்கிறார்கள். 6 மாதங்களாக ஒரு சட்டமன்ற தொகுதியை ஆய்வு செய்து அதில் எவ்வளவு தில்லுமுழு நடந்தது என்பதை அவர்கள் சொல்லுகிறார்கள். ராகுல் காந்தி அவர்கள் பத்திரிகையாளர்களை அழைத்து அது சும்மா வாய் வழியாக மட்டுமல்லாமல் ஆதாரங்களோடு மக்களுக்கு முன்னால் சமர்ப்பிக்கிறார். தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுகிறது? அவரை அபிடோட்டு போட சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். அவர், நான் ஏற்கனவே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், எல்லா உறுதிமொழியும் எடுத்திருக்கிறேன், தேவையில்லை என்று சொல்லுகிறார். ஆனாலும் தேர்தல் ஆணையம் அமித்ஷாவுடைய கட்டளைக்காக காத்திருக்கிறது.
அதுபோல் மகாராஷ்டிராவிலே நடந்த தில்லுமுள்களை பற்றி கேட்ட கேள்விகளுக்கு இதுவரை பதில் இல்லை. ஆனால் நாம் இந்திய ஜனநாயக குடியரசு நாடு, இங்கே ஜனநாயகம்தான் கோலோச்சுகிறது, நம்ப வேண்டும். பீகாரிலே 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். அதிலே பெரும்பான்மையவர்கள் முஸ்லிம்கள், தலித்துகள், ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அதை குரல் கொடுத்த பிறகு ஒரு 21 லட்சம் பேரை அதுவும் நீதிமன்றத்திற்கு சென்று அங்கே போராடி ஒரு 21 லட்சம் பேர் மீண்டும் இணைத்திருக்கிறார்கள். ஒரு தேர்தல் ஆணையம் மக்களுக்கானதாக, ஒரு தன்னாட்சி உடையதாக இருக்க வேண்டும். ஆனால் இது ஒரு தேர்தல் ஆணையம் எப்படி இருக்கிறது என்றால், பிஜேபிக்கு சேவகம் செய்கிற ஒரு ஆணையமாக இருப்பதை நாம் பார்த்து எல்லா கட்சிகளும் எல்லா மக்களும் அமைதியாக நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். இந்த SIR மூலியமாக முஸ்லிம்களை அச்சுறுத்த நினைக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், CAA, NRC. அப்பொழுது தொடர்ந்து முஸ்லிம் சமூகம் போராடியது. சாஹின்பாக் என்கிற இடத்திலே பெண்கள் தங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்தார்கள். கொரோனா வந்த காரணத்தினாலே அந்த போராட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு NRCயை விட்டுவிட்டு CAA மட்டும் கையில் எடுத்தார்கள். அப்பொழுது கேட்கும் பொழுது, CAA உங்களுக்கு என்ன பிரச்சனை? முஸ்லிம்கள் யாரையும் நீக்கவில்லை, நாங்கள் புதியதாக வருகிறவர்களைத்தானே சேர்க்கிறோம். அது முஸ்லிம் நாடுகளில் இருந்து வருவதால் நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களையும் அங்கே இருக்கிற கிறிஸ்தவர்களையும் அங்கே இருக்கக்கூடிய ஏனைய சமூகத்தை சார்ந்தவர்களை சேர்க்கிறோம். அதில் எப்படி அங்கிருந்து வரக்கூடிய முஸ்லீம்களை சேர்க்க முடியும்? அப்படி இவர்கள் சொன்னார்கள். ஆனால் அங்கே காதியானிகள் முஸ்லிம்களுடைய பட்டியலில் இல்லை. ஆனால் காதியானிகளை இவர்கள் சேர்க்க தயாராக இல்லை. இந்த முஸ்லிம்களுடைய வாடை இருந்தாலே அந்த தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் அதிலே சில பகுதிகளை மட்டும் அவர்கள் மீறுகிறார்கள் என்றாலும் கூட இவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதுக்கு பிறகு NRC தான் நீங்கள் போராடுகிறீர்கள், உங்களுடைய குடியுரிமைக்கு கேள்வி வருகிறதாலே நீங்கள் போராடுகிறீர்கள், அதனாலே அதை அப்படியே விட்டு விட்டார்கள். இப்பொழுது அது மாற்று வேடத்திலே SIR என்கிற பெயரிலே, அதாவது நாங்கள் வாக்காளர் பட்டியத்தை திருத்துகிறோம், தீவிர வாக்காளர் பட்டியலை நாங்கள் திருத்தி சரி செய்கிறோம் என்கிற பெயராலே இப்ப SIR என்று ஒன்றை கொண்டு வருகிறார்கள்.
அது குரங்கு போய் பூனை வந்த கதை தான். அதாவது குடியுரிமையை நாங்கள் கேள்விக்குரியதாக ஆக்கவில்லை, ஆனால் உங்களை வாக்காளர்களாக நாங்கள் ஆக்குவதிலே கேள்வியாக்குவோம் என்று அவர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள். இன்றைக்கு இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இந்த SIR எதிர்க்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திமுக மட்டும் அதை எதிர்க்கவில்லை, மாறாக மறைமுக ஆதரவு தருகிறது. அனைத்து இந்திய அண்ணா திமுகவை பொறுத்தவரை அது பிஜேபியோடு இருந்தால் அவர்களுடைய அடிமைகளாக இருப்பதற்கு அவர்கள் தயாராகவே இருக்கிறார்கள். முதலிலே சொன்னார், அம்மா மம்மி அவர் டாடின்னு ராஜேந்திர பாலாஜியே சொன்னார். இப்ப அவர்களுக்கு சப்போர்ட்டா அவர்களுக்கு பிஜேபியை தூக்கி பிடிப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் வேக வேகமாக பேசுகிறார்கள். அதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ SIR நம்முடைய குடியுரிமையை, அதாவது நாம் வாக்காளர்களாக இருக்க முடியுமா என்பதை தீர்மானிப்பவர்களிலே அதிகம் அதிகமாக முஸ்லிம்களும் தலித்துகளும் தான் வருவார்கள். அதற்காகத்தான் இந்த ஏற்பாடு. அப்ப நமக்கு முதல்ல ஓட்டு போட வேண்டாம், அப்புறம் சொல்லுவான் நீங்க ஓட்டு உங்களுக்கு இல்லையே, அப்ப நீங்க இங்க ஓட்டு உங்களுக்கு இல்லை, அதற்குரிய ஆதாரங்கள் இல்லை, ஆகவே நாங்கள் NRC அடிப்படையிலே உங்கள் குடியுரிமையை ரத்து செய்கிறோம் சொல்லுவார்கள். உங்களுக்கு தெரியுமா, ரோஹிந்திய முஸ்லிம்கள் அவர்கள் குடியுரிமையற்றவர்களாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சமூகமாக இருக்கிறார்கள். பர்மாவை தாயகமாக கொண்ட அந்த ரோஹிந்திய முஸ்லிம்கள் எந்த நாட்டிலேயும் குடியுரிமை இல்லாதவர்களாக, குடியுரிமை அற்ற ஒரு சமூகமாக வாழ்கிறார்கள். அதே போல் ஒரு குடியுரிமை இல்லாத சமூகமாக முஸ்லிம்களை மாற்ற வேண்டும் என்று யார் நினைப்பது? இன்றைக்கு பிஜேபி RSS சேர்ந்து கொண்டு தேர்தல் ஆணையமும் இன்றைக்கு நினைக்கிறது. அன்பு சகோதரர்களே, இந்த குடியுரிமை இல்லாமல் முஸ்லிம்கள் வாழ்ந்திருக்கிறார்களா என்றால் அப்படிப்பட்ட அனுபவங்களை நாம் பெற்றவர்கள் தான். அது எவ்வளவு பெரிய ஒரு விளைவுகளை சந்தித்திருக்கிறோம் என்பதை இந்த மடையர்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியும், ஹுதைபியா உடன்படிக்கை, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்வதற்காக அவர்களோடு ஒரு 1000 சகாபாக்கள் செல்கிறார்கள். அங்கே ஹுதைபியா என்ற இடத்திலே அமர்ந்து கொண்டு நாங்கள் உம்ரா செய்ய வந்திருக்கிறோம், நாங்கள் இறைவனை வழிபடுவதற்காக வந்திருக்கிறோம்.
எங்களுக்கு நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறார்கள். ஆனால் காபிர்கள் தர மறுக்கிறார்கள். பேச்சுவார்த்தைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா போகிறார்கள். அவர்கள் வர தாமதமாகிறது. அதற்கு அவருடைய பிரதிநிதி பிறகு வருகிறார். காபிர்களுடைய பிரதிநிதிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிற நேரத்திலே தெரியும் ஒரு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையிலே ஒன்று, மக்காவில் இருந்து ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதினாவுக்குள் வந்தால் நீங்கள் மதினாவில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அவரை திருப்பி அனுப்பிவிட வேண்டும். இதுல ஒரு உடன்பாட்டில் இது ஒன்று. இரண்டாவது, மதீனாவில் இருக்கக்கூடிய ஒருவர் நான் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறேன் என்று சொன்னால் அவரை நீங்கள் மரியாதையாக அனுப்பி வைத்து விட வேண்டும். இது ஒரு ஒப்பந்தம். அப்ப மதீனாவிலிருந்து எந்த முஸ்லிம்களும் போக போறதில்லை. ஆனா மக்காவிலிருந்து முஸ்லிம்களாகி வருவார்கள், வந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே வந்து நாங்கள் மக்காவில் கஷ்டப்பட்டு இன்னல் பட்டு வந்திருக்கிறோம், எங்களை நீங்கள் அனுமதியுங்கள் என்று கேட்கும் பொழுது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறேன், அதனால் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அவர்களை மதீனாவுக்குள் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னார்கள். அந்த முஸ்லிம்கள் அவர்கள் மதீனாவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்ளவில்லையா? சரி, நாங்கள் மக்காவுக்கு போக முடியாது, அதனால் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையிலே சிரியா போற பகுதிகளினுடைய அந்த எல்லையிலே போய் அப்படி வந்தவர்களெல்லாம் அங்கே ஒன்று கூடினார்கள். அவர்கள்தான் காபிர்களினுடைய, அதாவது மக்கத்து வாசிகளுடைய அந்த சரக்கு வாகனங்கள் ஒட்டகங்களை எடுத்து செல்கிற நேரத்தில் கொள்ளையடித்தார்கள். அவர்களை திருப்பி ஓட வைத்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் மக்கத்து காபிர்கள் உடன்படிக்கை ஓடி வந்தார்கள். ஆகவே எங்களை அகதிகளாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அந்த நிலையிலையும் இருந்து எங்களுக்கு பயிற்சி தந்திருக்கிறார்கள் எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே இன்றைக்கு நீங்கள் NRCயை மறைமுகமாக கொண்டு வருவதற்கு எல்லா யுத்திகளையும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் முறியடிக்கப்படுவீர்கள். அன்பு சகோதரர்களே, இங்கே பல எதிர்ப்பு குரல்கள், இந்தியா கூட்டணியினுடைய எதிர்ப்பு குரல்கள். அதிலே இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம்தான் அதை தலைமை தாங்குகிறது. திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கூட கடுமையாக எதிர்த்திருக்கிறார். அதற்கு பிறகு இப்பொழுது சில விஷயங்களை சொல்லுகிறார்கள். நாங்கள் 12 ஆவணங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். முதலில் நன்றாக பார்க்கணும், இந்த நமக்கு அவசர அவசரமாக ஆதார் கார்டு என்று ஒன்றை உண்டாக்கினார்கள். இந்த ஆதார் கார்டை காங்கிரஸ் ஆட்சியிலே உண்டாக்கும் பொழுது இது உங்களுக்கு ஒரு அடையாளம் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போ சொல்லுகிறார்கள், இவர்கள் சொல்லுகிறார்கள், தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது, ஆதார் கார்டு அட்டை மட்டும் ஒரு அடையாளம் அல்ல, ஆதார் அடையாளம் அது அடையாளம் அல்ல. அதே மாதிரி உங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை மட்டும் ஒரு அடையாளம் அல்ல என்று சொல்லி ரெண்டு அடையாளங்களாவது இருக்க வேண்டும். அது 2003க்கு முன்னால், 2003க்கு முன்னால் அவர்கள் வாக்காளர்களாக இருந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தவர்கள் மீது பிரச்சனை இல்லை. 2003க்கு பிறகு அவர்கள் அதற்கு பிறகு வந்து சேர்ப்பவர்களாக இருந்தால், வாக்காளர் அடையாள அட்டையிலே உங்களுக்கு இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை வாக்காளர் சீட்டில். ஆனால் அதில் இல்லை என்றால் நீங்கள் இந்த தஸ்தாவேஜுகளை எல்லாம் தர வேண்டும். அப்ப வாக்காளர் அடையாள அட்டை எல்லோரும் இருக்கிறது, அவர்கள் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறார்கள், அவர்களுடைய குழந்தைகள் இல்லை. அப்படி என்றால் என்ன செய்வது என்றால், குழந்தைகளாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். தாயும் தந்தையும் வாக்காளர்களாக இருந்தால் அந்த குழந்தைகளையும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று இப்ப புதிய வியாக்கியானம் சொல்லி கொஞ்சம் ஒருபடி இறங்கி வந்திருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் இப்படிப்பட்ட, அதாவது பல யுக்திகளிலே முஸ்லிம்களையும் தலித்துகளையும் ஏனைய ஒடுக்கப்பட்ட மக்களையும் அவர்கள் அழிப்பதற்குரிய எல்லா விதமான காரியங்களையும் அவர்கள் செய்வார்கள். அதை இங்கே இருக்கக்கூடிய எல்லா உபகரணங்களையும் அதற்கு சாதகமாக பயன்படுத்துவார்கள். நாம் உடனடியாக நீதிமன்றம் சென்று இதற்கு ஒரு விடியலை தேட முடியாதா என்று நீங்கள் கேட்கலாம். நீதிமன்றங்களிலும் முழுமையான விடுதலை கிடைப்பது என்பது அரிதாக இருக்கிறது. அவர்கள் போடுகிற சட்டங்களை, நாடாளுமன்றத்திலே போட்டிருக்கிற சட்டங்களையே நீதிமன்றங்கள் மதிப்பதில்லை. அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு திருப்பரங்குன்றத்தினுடைய வழக்கினுடைய சாராம்சம்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான். 1991 சட்டத்தின் அடிப்படையிலே விசாரித்திருக்கவே கூடாது. ஆனால் அதிக பிரசித்தனமாக விசாரிக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட சூழலில் அன்பு சகோதரர்களே, நீங்கள் தடம் புரண்டு விடாமல் உணர்ச்சி வேகத்தில் எதுவும் இந்த விஷயத்தை எப்படி அணுக வேண்டும் என்பதை உங்களுக்கு அந்த நேரத்தில் இந்த தேர்தல் வாக்காளர் எல்லாம் சரிபார்த்து இவர்கள் எப்படி தருகிறார்கள் என்று பார்த்து முழுமையாக ஆய்வு செய்து நாம் நம்முடைய சகோதரர்களுக்கெல்லாம் உரிய உத்தரவுகள் கொடுக்கப்படும். அதனால் நீங்கள் உங்களுடைய பகுதிகளிலே உங்களுடைய வாக்காளருடைய அந்த பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்கிறதா என்பதை பாருங்கள். இருந்தும் சில நேரங்களிலே அவர் தகுதி திருத்தம் செய்வார்கள். ஏனென்றால் இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டிலே இருக்கிறோம், தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட பிரச்சனையே இல்லையே என்று தப்பாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். இங்கே இருக்கிற அதிகாரிகள் ஒரு அரைச்சங்கியாக முழுச்சங்கிகளாக இருக்கிறார்கள். இங்க இருக்கிற பியூரோக்ரஸியை ஒரு நம்பகத்தன்மையோடு அவர்கள் இல்லை. ஆகவே நீங்கள் அப்படி எதுவும் பிரச்சனை வந்தால் அருகாமல் இருக்கக்கூடிய இயக்கவாதிகளிடத்திலையும் மற்ற ஏனைய சகோதரரிடத்திலையும் அணுகுங்கள். அதற்குரிய விடியல்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தேடுவோம். அதனால் தேர்தல் வருகிற நேரத்திலே பார்த்துக் கொள்வோம் என்று இருக்காமல் இப்பொழுதே வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்கிறதா என்பதை பார்த்து, இல்லை என்றால் சேர்ப்பதற்குரிய பணிகளை செய்யுங்கள். இந்த திருடர்களிடத்திலே இருந்து அல்லாஹ் நம்மை காப்பான் என்கிற உத்தரவாதத்தோடு நான் நிறைவு செய்கிறேன். ஆகிரிதவானாக அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.